இதய நேசரே, நான் மிகுந்த விசுவாசத்துடன் உம்மை கெஞ்சி கேட்கிறேன். என் இதயத்தின் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும். என் ஒவ்வொரு தேவைகளின் போதும் தாழ்மையுடனும் நம்பிக்கையுடனும் உம்மிடம் வர இயேசுவே எனக்கு உதவியருளும். என் சந்தேகங்களில், கலக்கங்கள், சோதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும். என் நம்பிக்கைகள், ஏமாற்றங்கள், துன்பங்கள், வேதனைகளில் இயேசுவே எனக்கு உதவியருளும். மற்றவர் என்னை ஏமாற்றும் போது உம்மை மட்டுமே நம்பியிருக்கும் எனக்கு இயேசுவே எனக்கு உதவியருளும். நீரே என் ஆண்டவர், மீட்பர் என நான் வரும்போது இயேசுவே எனக்கு உதவியருளும். என் வாழ்வின் எல்லா முயற்சிகளுமே தோல்விகளாக மாறும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். நான் பொறுமை இழந்து என் சிலுவைகள் துன்பத்தின் மீது துன்பத்தை தரும் போது இயேசுவே எனக்கு உதவியருளும். அன்பின் இயேசுவே, எவ்வேளையிலும் உமது வல்லமையான கரங்களால் எனக்கு ஆறுதல் அளித்தருளும். ஆமேன்.